Hi friends, welcome to our channel. இன்னைக்கு சூப்பரான ஒரு லஞ்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக அப்படியே மைல்டாக நல்லா சூப்பராக இருக்கிற மாதிரி பொழு பொழுன்னு ஒரு புலாவ், நல்ல தேங்காய் பால் புலாவ், அதுக்கு காரசாரமாக ஒரு சிக்கன் கிரேவி, இதுதான் பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் பால் புலாவுக்கும் சிக்கன் கிரேவிக்கும் காம்பினேஷன் அவ்வளோ செமையாக இருந்தது. 1.5 டம்ளர் ரைஸ் எடுத்து பாஸ்மதி ரைஸ் நான் சோக் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பால் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, ஒரு 4-5 பச்சை மிளகாய் எல்லாம் வந்து நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு கொஞ்சம் ஆயிலோ கீயோ விட்டுட்டு ஹோல் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். அந்த பட்டை, கிராம்பு, இலை அதெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் சீரகம், சின்ன சீரகம் ஒன்று இருக்கும் தெரியுமா, பிரியாணி சீரகம்னு சொல்லுவாங்க. அது செம கம கமன்னு இருக்கும். அந்த பிரியாணி சீரகம், நார்மல் சீரகம் அதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஆஸ் யூஷுவல் எப்பயும் போடுற மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் மசாலா பொடியெல்லாம் நம்ம எதுவுமே போட போகிறது கிடையாது. இது ஒயிட் புலாவு, மசாலா பொடி, தக்காளி இது மாதிரி எதுவுமே போடக்கூடாது. தேங்காய் பால் வந்து ஒரு 2 டம்ளர் தேங்காய் பால் அளந்து ஊற்றிக்கிறேன். அதாவது இப்போ வந்து 1.5 டம்ளர் அரிசிக்கு நார்மல் ரைஸாக நம்ம 3 டம்ளர் தண்ணி வைப்போம். இது பாஸ்மதினால 2 டம்ளர் வச்சா போதும். 2 டம்ளர் தேங்காய் பால் அளந்து ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கர் போட்டு மூடி போட்டு விசில் போட வேண்டியதான். 2 விசில் விட்டு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொல பொல பொலன்னு சூப்பராக புலாவ் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் புலாவை. சிக்கன் கிரேவி வைக்கலாமா? இப்போது சின்ன வெங்காயம், கொத்தமல்லியோட காம்பு, கருவேப்பில்லை, அப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் போட்டுக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் தேங்காவை எடுத்து பொடுசாக கட் பண்ணிக்கிறேன். சின்ன பீஸாக தேங்காய் போடுங்க, தேங்காய் ரொம்ப வேணாம். 4-5 முந்திரி பருப்பு போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் சிக்கன் கிரேவிக்கு ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி இந்த கிராம்பு இது பிரிஞ்சி இலை அதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ்ஸு கொஞ்சம் சோம்பு போட்டு வாசனைக்கு தாளிச்சிக்கோங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம் தான் முக்கியமாக போடணும். சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிட்டு தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசிய வதங்கணும், தக்காளி இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா பொடி, கரம் மசாலா தூள்லாம் போட்டு நல்லா மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதிலே சிக்கனையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு 5 நிமிஷம் குக்காக விடுங்க. சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெந்து வரவும், கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு நான் அரைச்ச மசாலாவை தூக்கி ஊற்றி அதை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா மசாலா சேர்ந்து நல்லா வெந்து வரும். ஃபைனலாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் பெப்பர் தூள், நான் சில நேரம் வாசனைக்கு கொஞ்சம் கரம் மசாலா தூளுக்குள்ளே ஃபைனலாக போடுவேன். அதெல்லாம் போட்டு நல்லா இறக்குனீங்கன்னா கம கமன்னு ரெடி ஆயிரும். இந்த புலாவுலேயும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சம் கீ வேணாலும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள் சிக்கன் கிரேவியோட. அவ்வளவு அருமையாக இருந்தது.
எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. கொஞ்சம் புலாவ் எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு அந்த சிக்கன் கிரேவியோட சர்வ் பண்ணும்போது பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சண்டே ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பரான மெனு. Thank you for வாட்சிங்.